அனைவருக்கும் வணக்கம். தம்பியாகிய முருகப்பெருமானுக்கு இருக்கிற மாதிரியே அவரோட அண்ணனான விநாயகருக்கும் அறுபடை வீடுகள் இருக்குது. அந்த அறுபடை வீடுகள் என்னென்ன ஊரில் இருக்குது, கோவிலில் எந்த இடத்துல அந்த குறிப்பிட்ட விநாயகர் இருக்கின்றார், அவரை வழிபடுவதால் என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி விரிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். திருவண்ணாமலை, திருமுதுகுன்றம் என்று அழைக்கப்படும் விருத்தாச்சலம், திருக்கடையூர், மதுரை, பிள்ளையார்பட்டி மற்றும் திருநாரையூர் ஆகிய ஊர்களே விநாயகர்களுக்கான அறுபடை வீடுகள் அமைந்திருக்கின்றது. முதல் படை வீடான திருவண்ணாமலை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். திருவண்ணாமலை அண்ணாமலையார் ஆலயம் மொத்தம் ஐந்து பிரகாரங்கள் கொண்டது. திரும்பிய திசையெல்லாம் விநாயகர் உருவங்கள். திருவண்ணாமலை கோவிலுக்குள் மொத்தம் முப்பது விநாயகர்கள் இருக்கிறார்கள். திருவண்ணாமலை கோவிலில் மொத்தம் முப்பது விநாயகர்கள் இருந்தாலும் விநாயகரோட அறுபடை வீடுகளில் முதல் படைக்குரிய விநாயகராக கருதப்படுபவர் ராஜகோபுரத்தில் இருக்கும் செல்வ கணபதி ஆவார். பொதுவாக ஆலயங்களில் ராஜகோபுரம் நுழைவாயிலில் எந்த சன்னதியும் இருப்பதில்லை. ஆனால் திருவண்ணாமலை ராஜகோபுர நுழைவாயிலில் செல்வ கணபதி வீற்றிருக்கின்றார். இது திருவண்ணாமலை ஆலயத்தின் தனி சிறப்புகளில் ஒன்று. ராஜகோபுரத்துக்குள் நுழைந்ததும் போலீசார் பக்தர்களை சோதனை செய்யும் பகுதி இருக்கின்றது. அந்த பகுதியை கடந்ததும் இடது பக்கத்தில் பார்த்தால் செல்வ கணபதியை பார்க்கலாம். இவர்தான் முதல் படைக்குரிய விநாயகர் ஆவார். இந்த விநாயகர் ஔவையாரால் பாடல் பெற்ற சிறப்புக்கு உரியவர். இந்த விநாயகர் மீது ஔவையார் பாடிய பாடல் மிகவும் புகழ்பெற்றது. அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமதிகமாம் அருணை கோபுரத்துக்குள் மேவும் கணபதியை கை தொழுத கால் அப்படின்னு பாடியிருக்கார். இந்த பாடலின் மூலம் வினைகளை தீர்க்கும் முழு முதற் கடவுளாக செல்வ கணபதி விளங்குகின்றார். இவரை வழிபட்டால் எல்லா விதமான தொல்லைகளும் போகும், நன்மை தீமை போன்றவற்றால் உருவாகும் வினைகளும் நீங்கும். இவரை வழிபட்டுதான் ஞானிகள், மகான்கள், சித்தர்கள் ஆத்ம ஞானம் பெற்றதாக குறிப்புகள் இருக்கின்றன. திருவண்ணாமலைக்கு முக்தியை தேடி வருபவர்களுக்கு அதற்கான பாதையை இந்த விநாயகர் தான் அமைத்து கொடுக்கின்றார் என்பது ஐதீகம். இந்த விநாயகரை வழிபடுவதால் நமது அல்லல்கள் நீங்கும். கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் நகரில் அமைந்துள்ள பெரிய கோவில் என்று அழைக்கப்படும் அருள்மிகு பழமலைநாதர் திருக்கோயிலில் தான் விநாயகர் பெருமானோட இரண்டாவது படை வீடு அமைஞ்சிருக்குது. இந்த விநாயகருக்கு ஆழத்து விநாயகர் அப்படின்னு பேர். பேருக்கு ஏற்ற மாதிரியே இவர் ஆழத்தில், அதாவது பள்ளத்தில் தான் அமைந்திருக்கிறாரு.
படிகள் இறங்கி சென்று தான் இவரை தரிசிக்க முடியும். மிக பெரிய ஆலயமான பழமலைநாதர் திருக்கோயிலோட முதல் வெளிப்பிரகாரத்தில் இந்த ஆழத்து விநாயகர் இருக்கின்றார். கோவில் மேல் பரப்பிலிருந்து பதினெட்டு அடி பள்ளமான இடத்துல தான் இந்த விநாயகர் குடிகொண்டிருக்கின்றார். அதனால் இந்த ஆலயத்தில் எழுந்தருளி இருக்கின்ற இந்த விநாயகருக்கு பேர் ஆழத்து பிள்ளையார். இவரை வழிபட்டால் நமக்கு செல்வமும் கல்வியும் சீரான வாழ்வும் நமக்கு கிடைக்கும். அறுபது எண்பதாம் கல்யாணங்களுக்கு புகழ்பெற்ற திருக்கடையூரில்தான் அடுத்த விநாயகர் அருள் பாலிக்கின்றார். விநாயகரின் பெயர் இங்கு கள்ளவாரண பிள்ளையார். இந்த விநாயகருக்கு ஏன் இந்த பெயர் வந்தது? அமிர்தம் எடுக்க பாற்கடலை கடைந்த போதும் பிறகு அதை உண்பதற்கு தேவர்கள் முடிவு செய்த போதும் விநாயகரை முதலில் நினைக்கவும் வழிபடவும் மறந்துவிட்டனர். இதனால் கோபம் கொண்ட விநாயகர் அமிர்த கலசத்தை எடுத்து மறைத்து வைத்து கொண்டார். அமிர்தத்தை மறைத்து வைத்த காரணத்தால் இந்த விநாயகரை கள்ளவாரண விநாயகர் என்று அழைத்தனர். நாளடைவில் அது கள்ள விநாயகர்னு மாறிடுச்சு. இந்த கள்ள விநாயகர் ஆலயத்தின் தொடக்கத்தில் கன்னி மூலையிலோ அல்லது முச்சந்திகளிலோ இல்லை. ஆலயத்தின் உள்ளே மகாமண்டபம் பகுதியில் ஈசனை பார்த்தபடி ஒரு ஓரமாக இருக்கின்றார். அதாவது அமிர்தம் எடுத்து பதுங்கியிருந்ததை சுட்டிக்காட்டுவது போல அவரது சன்னதி மகாமண்டபத்தில் ஈசனின் கருவறைக்கு தென்கிழக்கில் ஒரு ஓரமாக இருக்கின்றது. அவரது துதிக்கையில் அமிர்த கலசம் இருக்கின்றது. இதன் காரணமாக இந்த விநாயகர் மிகவும் சக்தி வாய்ந்தவராக கருதப்படுகின்றார். இவரை மனம் உருகி வழிபட்டால் இழந்த செல்வங்கள் அனைத்தும் திரும்ப கிடைக்கும். உறவினர்கள் மற்றும் பகைவர்களிடம் நீங்கள் எதையாவது இழந்துவிட்டு தவித்தால் இந்த மூன்றாம் படை விநாயகரை, அதாவது இந்த கள்ளவாரண விநாயகரை வழிபட்டால் சுபம் கிடைக்கும். அபிராமி பட்டர் இந்த விநாயகரை வழிபட்ட பிறகு பிறகுதான் அபிராமி அந்தாதியை பாடி முடித்தார். மதுரையில் உள்ள மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்கும் சித்தி விநாயகர் தான் விநாயகரின் அறுபடை வீட்டில் நான்காவது வீடு. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் அம்மன் சன்னதியோட நுழைவு வாயிலுக்கு இடது பக்கமாக இந்த சித்தி விநாயகர் தரிசனத்தை நம்ம பார்க்கலாம். உருவில் வந்து இவர் சின்னவராக இருந்தாலும் அருள் தருவதில் மிகவும் சக்தி மிக்கவர். மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெரிது. இவர் தன்னை வழிபடுபவர்களுக்கு வாழ்வின் எல்லா சித்திகளையும், அதாவது வெற்றிகளையும் அருளும் சித்தி விநாயகராக அருள் செய்து வருகின்றார். இவரை வணங்கினால் புகழும் பெருமையும் சேரும். மாணிக்க வாசகர் பாண்டிய மன்னருக்காக குதிரை வாங்க புறப்படும் பொழுது இந்த சித்தி விநாயகரையே தரிசித்து சென்றதாக திருவிளையாடல் புராணம் சொல்கின்றது. அடுத்ததாக தமிழ்நாட்டில் காரைக்குடிக்கு அருகில், அதாவது சிவகங்கை மாவட்டத்தில் காரைக்குடிக்கு அருகில் அமைந்துள்ள பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் ஐந்தாம் படை வீட்டின் அதிபதியாக இருக்கின்றார். இவர் கையில் சிவலிங்கத்தை தாங்கியிருப்பது விசேஷமான அமைப்பாகும்.
சிவலிங்கத்தை கையில் ஏந்தி சிவபூஜை செய்பவராக திகழும் இந்த கற்பக விநாயகரை வணங்கினால் தீட்சையும் ஞானமும் கிடைக்கும். பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை வணங்கினாலே இந்துக்களின் புனித தலமாக விளங்கும் காசியில் உள்ள தீட்சா கணபதியை சென்று வணங்கிய பலன் கிடைக்கும். இந்த விநாயகரின் துதிக்கை வலம்புரியாக இருக்க இருப்பதும் இவர் அர்த்த பத்மாசனத்தில் அமர்ந்திருப்பதும் இடது கரத்தை கடிஹஸ்தமாக தொடையில் வைத்திருப்பதும் இவரது சிறப்பு தோற்றமாகும். கற்பக பரம் மரம் போன்ற கேட்ட வரத்தை தருவதால் பிற்காலத்தில் கற்பக விநாயகர் என்ற பெயர் ஏற்பட்டது. கடலூர் மாவட்டம் சிதம்பரத்துக்கு அருகே உள்ள திருநறையூரில் இருக்கின்றது இந்த பொல்லா பிள்ளையார் ஆலயம். இது விநாயகரின் ஆறாவது படை வீடாக திகழ்கின்றது. சிற்பியின் ஒளியால் பொல்லப்படாமல், அதாவது செதுக்கப்படாமல் சுயம்பாக தோன்றிய காரணத்தால் பொல்லா பிள்ளையார் என்று அழைக்கப்பட்டார். காலப்போக்கில் இதுவே மருவி பொல்லா பிள்ளையார் அப்படின்னு பேர் வந்துருச்சு. இங்குள்ள பொல்லா பிள்ளையாரின் அருளை கண்டு நம்பியாண்டார் நம்பி தில்லையில் சேமித்து வைத்திருந்த தேவார திருமுறைகளை உலகிற்கு வெளிப்படுத்தினார். இவர் பொல்லா பிள்ளையாரின் மீது கொண்டிருந்த அதிதீவிர பக்தியினால் விநாயகரை நேரில் தரிசிக்கும் பாக்கியம் பெற்றவர். எல்லா ஊர்களிலும் பெரும் தொப்பையுடன் காணப்படும் பிள்ளையார் இங்கே ஒட்டிய வயிற்றுடன் காட்சியளிப்பது அதிசயமான ஒன்று. இவரை வணங்கினால் புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் மற்றும் கல்வியும் ஞானமும் மேம்படும் என்பது ஐதீகம். நம்மால் முடிஞ்ச போதெல்லாம் இந்த முழு முதற் கடவுளான விநாயகப் பெருமானின் அறுபடை ஆலயங்களை தேடிச் சென்று தரிசித்து பலன் பெறுவோமாக. இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.